கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? சங்கீதம் 23:5. என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, மாலை நேரம் ஆடுகள் தொழுவத்திற்கு திரும்பி வந்தவுடன் நல்ல மேய்ப்பன் தொழுவத்தின் வாசலிலே நின்று கொள்வானாம். அவன் ஒரு பக்கத்திலே தண்ணீர் தொட்டி ஒன்றும் மறுபக்கத்திலே எண்ணெய் குப்பி ஒன்றும் வைக்கப்பட்டிருக்குமாம். அவன் உள்ளே பிரவேசிக்கும் ஆடுகளை எல்லாம் கூர்ந்து பரிசோதனை செய்வானாம். ஒரு ஆட்டுக்கு முதுகிலே முள் கிழித்திருக்கும், மற்ற ஆடு இடறி விழுந்து முழங்கால் தேயுண்டிருக்கும். சில ஆடுகளில் காதுகளில் கொடிய ஈக்கள் புகுந்திருக்கும். சில ஆடுகளுக்கு காயம் ஒன்றுமில்லாவிட்டாலும் வெயிலினாலும் நடையினாலும் தலை கிறுகிறுத்து வரக்கூடும். நல்ல மேய்ப்பன் இவைகளை தனித்தனியே நிறுத்தி ஒவ்வொன்றின் தலையிலும் எண்ணெய் ஊற்றி தேய்த்து தொட்டியில் உள்ள குளிர்ந்த ஜலத்தை பருக செய்வானாம். அவைகளின் களைப்பெல்லாம் பறந்து போகும், துள்ளி குதித்து மகிழுமாம் என்று ஒரு புத்தகத்தில் வாசித்தேன். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் உங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்திலும் வரும் களைப்புகளையும் சோர்வையும் நீக்கி நம் அபிஷேகநாதர் பரிசுத்த ஆவியை நமக்கு கொடுக்கிறாராம். தீர்க்க தரிசிகளுக்கு தீர்க்க தரிசனங்களுக்குரிய அபிஷேகம், ஆசாரியர்களுக்கு ஏற்றதான அபிஷேகம், ராஜாக்களுக்கு ஏற்ற அபிஷேகம் உங்களை துள்ளி குதித்து கிறிஸ்துவில் மகிழும்படி செய்யும். உங்கள் உள்ளமாகிய பாத்திரம் நிரம்பி வழியக்கூடும். ஆனால் நீங்கள் அதற்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஆடுகள் எப்படி தொழுவங்களுக்கு வருகிறதோ நாமும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பிரசன்னத்திற்குள் வர வேண்டும். அப்படி நாம் ஆண்டவருடைய பிரசன்னத்திற்குள் வரும்போது தான் அவர் நம்மை ஆற்றி தேற்ற முடியும், நம் காயங்களை ஆற்ற முடியும், நமக்கு தேவையானதை கொடுக்க முடியும், நம்மை குளிர பண்ண முடியும், நம்மை அபிஷேகிக்க முடியும். ஆகவே இந்த நாளில் நல்ல மேய்ப்பனை நமக்கு முன் வைத்திருப்பது மட்டும் காரியம் அல்ல. அவருடைய பிரசன்னத்திற்குள், அந்த தொழுவத்திற்குள் வரும்போதுதான் மற்ற சலுகைகள் கிடைக்கும். நல்ல மேய்ப்பனை பின்பற்றும் போது நல்ல இடங்களுக்கு உணவு கிடைக்கும், உண்மைதான். ஆனால் அவருடைய தொழுவத்திற்குள் வரும்போதுதான் இந்த ஆறுதல், இந்த சௌகரியமான காரியங்கள் கிடைக்கும். ஆகவே நீங்களும் ஆண்டவரை முன்வைத்து ஓடுகிறீர்கள், உண்மைதான். ஆனால் இரவில் தொழுவத்திற்கு வர அநேக நேரத்தில் மறந்து விடுகிறோமே. ஆகவே இந்த நாளில் ஒரு முடிவெடுங்கள்.
குறைந்தபட்சம் 5 நிமிடமாவது இரவில் ஆண்டவரோடு உறவாடுங்கள். இந்த நாள் முழுவதும் என்னை நடத்தினீரே, இந்த காரியங்களில் எல்லாம் என்னை காயப்படுத்தி இருக்கிறது, உம்முடைய ஆறுதல் எனக்கு தேவை என்று அவருடைய பிரசன்னத்திற்குள் வரும்போது அவர் உங்கள் காயங்களை ஆற்றுவார், உங்களை தேற்றுவார், உங்களை சந்தோஷப்படுத்துவார். ஆகவே இந்த நாளில் அந்த பிரசன்னமாகிய தொழுவத்தில் வந்து சேர்ந்துவிட மறவாதிருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.